எங்க போனாலும் விருச்சக ராசி நாரதர்னு பேர் வச்சிருக்கேன். ஏன் சொல்லுங்க? ஏன்னா யாருமே ராசி இல்லாத நாரதர்னு சொல்லக்கூடாது இருக்காங்க.
ஓ, பேர்ல விருச்சகத்தை வச்சிருக்கீங்க.
அப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
வாழ்த்து கொடுங்க சாமி.
நல்லா இருக்கியா தங்கராசு? உனக்கு தர மாதிரி வாழ்த்து. அப்ப நான் வாழ்த்து கொடுத்தா பின்னணியில சேர்ந்து பாடுவீங்களா?
பாடுறேன் சாமி.
அந்த பாடுற தெம்பு இருக்கா உன்கிட்ட?
தெம்பலா இருக்கு.
பாடுற தங்கராசு, தெம்மாங்கல உனக்கு பாட்டி வாழ்த்தவா இல்ல கர்நாடக இசையில கொடுக்கவா?
கர்நாடிக்கு புலத்துருவாரு. தெம்மாங்கல கொடுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எந்த கடத்துல போனாலும் நம்ம எப்படி பாடுறது முக்கியம். அப்ப தெம்மாங்கல இன்னைக்கு நான் தரப்போற வார்த்தை இந்த மேடையில் இல்ல, எந்த மேடைக்கு போனாலும் நீ மறக்க கூடாது.
தெம்மாங்கல கொடுங்க. நன்றி.
கொடுக்கவா வாழ்த்து?
கொடுங்க.
பனைமரத்து மேல இருக்கு நொங்கு,
பனைமரத்து மேல இருக்கு நுங்கு, ஆமா நுங்கு.
எப்படி அந்த ஒரு வரி வைக்கிற? ஆமா நொங்கு, ஒரு அழுத்தம் கொடுக்கிற பாத்தியா?
அழுத்தம் நல்லா இருக்கணும்.
பெரிய ஆள் போற சொல்றா. பனைமரத்து மேல இருக்கு நொங்கு,
பனைமரத்து மேல இருக்கு நுங்கு,
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு,
நீ காசை கொடுத்து வாங்கிக்க என் பங்கு,
செத்துட்டாக்கா ஊது வாங்க சங்கு, வாடா வந்துட்டடா.
செத்துட்டாக்க ஊது வாங்க சங்கு, வெட்டி சங்கு.
என் மேல அன்பு இருந்தா தங்கராசு நீ தூக்கு போட்டு தொங்கு.
நான் தொங்கத்துக்கு பப்புனுக்கார கிழிச்சுக்கிட்டு திரிவேன். பப்புன்னு எப்படி பாத்தீங்களா? கொஞ்ச நேரத்துல என்னையவே போட்டு குரங்காட்டுனா பாவ என் தங்கச்சி வள்ளி என்ன பாடுபட போதும். ஆத்தி கண்ணே பூலவ கரம்பை புதுக்கோட்டை பூலாந்தேவி.
பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
பூத்திருந்து பூத்திருந்து
பூவினி நோகுதடி,
நேற்று வர சேர்த்து வச்ச
இந்த ஆசைகள் வேகுதடி,
நீ இருந்து நான் நினைச்சா
நிம்மதியாகும் அடி. ராதாச்செல்வி காத்திருந்து காலங்கள் போகுதடி,
காத்திருந்து பூத்திருந்து பூத்திருந்து
பூவினி நோகுதடி அப்படின்னு அவர் பண்றாரு.
முக்குளிச்சு நான் எடுத்த
முத்து சிற்பி நீதானே. ஏண்டா
முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா
நானே
தேடி காணாம நானும்
பாடுறேன்
ராத்திரியில் தூங்காம
பாடுறேன்
மாலையிட்டு
மனசு
யாரவிட்டு தூதும் சொல்லி யாரிடம் நிலவுக்குள்ளாச்சு
என் மனசு காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து
காலங்கள் போனதடி,
ஆமாடா
புத்திருந்து புத்திருந்து
பூவினி போகுதடி. வாடா கருப்பா வாடா கருப்பா வந்துடு வந்துடு தானா வந்துடு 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 தானா வந்துடு.
நாலு பக்கம்
திரும்பி பார்த்தாலும்
அந்த பக்கம் இந்த பக்கம்
எல்லாமே
நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற, ஆளையிட்ட செங்கருமா ஆட்டுறது மனசு, யார விட்டு தூத சொல்லி நானது உன் மனச உள்ளமும் புண்ணாக்கு.
காலம் ஈத்தாச்சு காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
காத்திருந்து பூத்திருந்து பூத்திருந்து
அந்த பூவில் நோகுதடி.
நான் நேற்று வர சேர்த்து வச்ச ஆசைகள் நான் நினைச்சா
ஆசைகள் வேகுதடி ராதா செல்வி மதியாகுமடி. காத்திருந்து காலங்கள் போனதடி.
காத்திருந்து பூத்திருந்து பூத்திருந்து.
பூவில் நோகுதடி.
யாரு மாமா வந்திருக்காங்க திரும்ப அழைத்து வாருங்கள்.
சுவாமி வந்திருக்கார். வாருங்கள் சுவாமி.
வாங்கவே ஞான பண்டிதா, வணக்கம்.
நாரத பெருமாளே.
நல்லா இருக்கீங்களா?
உங்க இடத்துலயா?
ஆமா, கெண்ட தீக்கிரமா வச்சிருக்கார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி கழிக்கு வேணாமா?
வலிக்க விடலாமா?
நீங்க பொம்பளைங்க மறந்தாதீங்க தாயா.
வாக்க விடலாமா?
அச்ச மட நான மறந்தாச்சா, அச்ச மட நான மறந்தாச்சா, காதோடு காதாத மறந்தாச்சா.
வேணாமா சாமி வேணாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி நீங்க வலிக்கு விழலாம்.
சத்தியமா சொல்றேன். ஏய் ரெண்டு பேரும் இல்லையா? ஜோடி பொறுத்தவங்க ரெண்டு பேரும் பாரு யாரு பாருயா? எனக்கு தெரிஞ்சு தங்கராசு ராதா சத்தியமா சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு காலையில நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நியாயமான வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு முத முத 12 வருஷம் வேலை இல்லாம ஒருத்தன் முத கட்ட வேலையா போகும்போது காலையில கண்ணை முடிச்சு உங்க மூஞ்சில முடிச்சான்னு வச்சுக்கவே பொடிக்கு போயில இருக்கு அந்த குடும்பம்.
என்னது அந்த போய் ஏறு இந்த நாரதர் எங்க இருந்தா வந்தாரு?
ஒரு நிமிஷத்துக்கு
பேச்சு திறமையா நீங்க பேசி ஜெயிச்சிருப்பீங்க மாமா.
ஒரு செகண்டுக்கு இந்த பாடத்துல என்ன காம நேரம் வச்சு ஐயோ போப்பா சாமி.
அடே தங்கராசு இல்லடா, ஏய் இது உங்கால வாட தங்கராசு, இது உங்கால சொன்னியே.
ஆமா, கேளுங்க கேளுங்க.
ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே. ஏய் ஒண்ணே ஒண்ணு கேட்டா தப்பா எடுக்க கூடாது. ஏன் தங்கராசு சத்தியமா உங்களை தானா?
ஆமா,
ஏன் நாங்க ஒரு முழு தேங்காயை போய் ஒரு நாய்கிட்ட கொடுத்தா அது என்னடா ஒண்ணு தங்கராசு?
உருட்டிக்கிட்டு தெரியுமா?
போயிட்டு வரட்டுமாடா? வரண்டா.
ஏனுங்க மாமா, இந்த தேனை அங்க நக்குனது இங்க நக்குது அதெல்லாம் என்ன எப்ப மாமா?
அவளை நக்கணும் இவளை நக்கணும், நாக்கு சரியில்லை.
சரி நான் இருக்கேன் பார்த்துக்கோங்க.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன்,
வீட்டுக்குள்ள
அடைச்சு வச்சேன்.
பொழுதிருக்கோ மறந்திருச்சு போனது மறந்திருச்சு. காட்டுக்குள்ள காதல் வெளிய கண்டு வீட்டுக்குள்ள
உள்ளே அதை அடைச்சு வச்சேன்.
நீ போன பார்த்தனாலே நில தேடி வரும் இந்த மாலை முகம் பார்க்க துடிச்சேனே நானே, உன்னாலே உனக்காக நானே புலி கூட்டம் நீ வேட்டையாட புலிவாக நான் நீ உன்னாலே சோகம் மாற ஒரு கூட்டம் நான் எண்ணி போட மகராசி வீச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் மலைவாயுதே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேனே, வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே, உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்றேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனம் தானா பாடிடலாமோ, எப்போதும் உன்னை தொட்டு பாட போய் பின்னால எம்பாட்டு எம்பாட்டு உன்னை விட்டு போகாது.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே,
நினைத்தாலும் முளைக்காது இங்கே, இதை ஓட்டி வளர்ந்தீரே அங்கே, இரவோடி நான் வந்தேன் இன்று, விறகாகி போனீரே அன்று, ராசாவை நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாறு, ஏன் கோபம் ஒன்றல்ல நூறு, ஏனென்று ஒரு பார்வை பாரு. ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கண்ணீரு. காட்டுக்குள்ள
காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அதை அடைச்சு வச்சேன்.
வீட்டுக்குள்ள பொழுதிருக்கோ பறந்திருச்சு போனது மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கட்டி வீட்டுக்குள்ளே அடைச்சு வச்சு. அண்ணே, என்னண்ணே அழைத்த காரணம் என்னண்ணே?
தங்கச்சி மங்களமாக நீ இருக்க வேண்டுமாடா.
ரொம்ப சந்தோஷம், ஆசீர்வாதம் கிடைத்தால் போதும்.
தங்கச்சி சாமி வந்திருக்கு.
இருக்கட்டும். அண்ணா, எந்த சாமி?
நாரதர்.
நாரத மகரிஷியா வந்திருக்காரா?
ஆமத்தா ஆமத்தா, அவரேதான் அவரேதான்.
பிரம்மாவின் புத்திரரா? கலைவாணின் மைந்தரா? அழைத்து வாருங்கள் போதும்.
வாருங்கள் உச்சிவாமி.
ஏ மாமா, இந்த மறுபடியும் சொல்லு, நீங்க தானே?
நீ மூடுங்க மேடம். ஆரியா ஆரியா மொத்தமான பேசாம போறியா?
ஆரியா ஆரியா ஆரியாவா?
வீட்டுக்காரி கெடுத்து வச்சுட்டா மத்திய.
கலைவாணி போ மகரிஷியே தவ மகரிஷியே,
மகரிஷி மகரிஷி
உயர்ந்தவனாரத மகரிஷி, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷியே, அருள் தர வேண்டும் மகரிஷியே, வண்ணமலர் பணிந்தோம் மகரிஷியே, மகரிஷியே தவ மகரிஷியே, உயர்ந்தவனாரத மகரிஷியே. என்னைக்கு மகரிஷின்னு பாடுவீங்கோ? கொரோனா பிரம்மன் மகனே, கலைமகள் சுதனே மகரிஷி, கரியவர் புகழும் மகரிஷி, அனுதின பாடும் மகரிஷி, மகரிஷி தவ மகரிஷி, உயர்ந்தவனாரத மகரிஷி, வேதம் புகழும் மகரிஷி, கீதம் பாடும் மகரிஷி, நான் மறை போற்றும் மகரிஷி, நான் மறை
மகரிஷி மகரிஷி.
மகரிஷி தவ மகரிஷி, உயர்ந்தவனாரத மகரிஷி, மகரிஷி தவ மகரிஷி, உயர்ந்தவனாரத மகரிஷி. சுவாமி,
வாழ்க உலக மகளே, ஒரு பாத்திர மகிழ்ச்சி திருமணத்து மொழியா தமிழ் என்ற தேவ அமிர்தத்தை வார்த்து எம்மட மகிழ இன்பத மாறி பண்பா வளம் வந்து அன்பாக வரவேற்ற ஆரோக்கிய எனது பக்கத்திற்கு மற்றி நான் தரும் உனக்கான வார்த்தை எப்படிப்பட்ட பூப்போடே பொன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
எப்பேற்பட்ட வாழ்த்து சாமி?
பூ போலே ஒரு புன்னகை உன் உலகினில் கண்டேனம்மா.